வணக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய அன்பு புரியாம நம்மளை ஏமாத்தி நோகடிச்சிட்டு போனவங்களுக்காக அவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு நம்ம காத்திருக்கோம் பாத்தீங்களா? அதுதான் இந்த உலகத்திலேயே முட்டாள்தனமான கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னா அது இதுதாங்க. கண்மூடித்தனமா நம்ம ஒருத்தவங்களை நேசிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க சொல்லக்கூடிய பொய் கூட நம்மளுக்கு உண்மை மாதிரியே தெரியுங்க. இதுதான் பாசம் அன்பு கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஒருத்தவங்களை மேல நீங்க அன்பு வைக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனா அதுவே கண்மூடித்தனமா வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காப்பாத்துறதுக்கு இங்க யாரு வந்தாலும் முடியவே முடியாதுங்க. கடைசி வரைக்கும் நீங்க ஏமாந்து போறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. இங்க உண்மை எது பொய் எது அப்படின்னு தீர விசாரிச்சுட்டு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசுங்க. அதெல்லாம் விட்டுட்டு உண்மை எது பொய் எதுன்னே தெரியாம இங்க நடக்கிறது அங்க சொல்றதும் அங்க நடக்கிறது இங்க சொல்றதையும் தயவு செஞ்சு விட்டுருங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில தான் வீட்டுல என்ன நடக்குது, தன்னோட வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா அடுத்த குடும்பத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத மட்டும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்னதா ஒரு விஷயம் கிடைச்சிருக்கும், அதை வச்சு எலாபரேட் பண்ணி இங்க நடக்கிறது அங்கேயும் அங்க நடக்கிறது இங்கேயும் சொல்லி சிண்டு முடிஞ்சு விடுற வேலை இருக்கு பாத்தீங்களா? அது இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அதுவே அவங்களோட ப்ரொஃபஷனலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேல இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பல மடங்கா அது திரும்பவும் வரும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. ஒரு விஷயத்த மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியல. என்னன்னா, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் நாம செய்யக்கூடிய நல்லவைகளை ஒரு நாளும் பாராட்டுறதுக்கு மனசே வராதுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இருந்திருக்கு, நம்ம சின்னதா ஒரு தப்பு பண்ணிருப்போம், அத மட்டும் சொல்லி சொல்லி காமிப்பாங்க. ஆனா நம்ம ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் செஞ்சிருப்போம், அது ஒரு நாள் கூட சொல்லி பாராட்டி இருக்க மாட்டாங்க. பாராட்ட வேணாங்க, சும்மா கூட அந்த நல்ல விஷயங்களை பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில இருந்துட்டு தாங்க இருக்கு. என்ன பண்றது, நம்மளாலதான் அதை ஏத்துக்கவே முடியலங்க. இங்க நல்லா நடிக்க தெரிஞ்ச மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கதான் இந்த உலகத்துல சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நடிக்க தெரியாத மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இன்னைக்கு நிறைய பேருக்கு விரோதியாகவும் பகைவர்களாகவும் தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. உங்களை எப்போதுமே அழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட எல்லாம் இருந்து கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க விலகி தள்ளி இருக்கிறது தான் நல்லது. கடைசி வரைக்கும் அவங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொடர்ந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலமே நரகமாகிடும் அப்படிங்கறத இன்னைக்கு நான் எச்சரிக்கிறேன். சோ எப்பயாவது ஒரு நாள் சண்டை வர்றது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அது எல்லா குடும்பத்திலயும் வர்றதுதான். தினம் தினம் உங்களை அழ வச்சு அதை ரசிக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய எதிர்காலம் நரகமாகிடும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க யார் இதயத்துல நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்ம யார் இதயத்தையும் காயப்படுத்தாம இருக்கிறோமா அதுதான் இங்க பெரிய விஷயம். யாரையும் நோகடிக்காம நாம வாழ்றோமா அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம். அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா தான் அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. இங்க ஒரு துளி அன்பை மட்டும் காட்டிட்டு பல துளி கண்ணீரை சிந்த வைக்கக்கூடிய ஒரு சில பொய்யான உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க அனைத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில கடந்து செல்றதுக்கு கத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களை குறை சொல்ற எல்லாருமே யோக்கியர்கள் கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை குறை சொல்லிட்டாங்களே அப்படிங்கறதுக்காக அதையே நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுக்க, வருஷம் முழுக்க, அந்த நாள் முழுக்க நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்களை குறை சொல்றவங்க முதல்ல கரெக்டா இருக்காங்களான்னு யோசிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு அதை பத்தி நீங்க ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க உங்களை குறைச்சு பேசும்போது அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா அடக்கமா இருங்க. அதுதான் உண்மையிலேயே உங்களுடைய வீரம். ஒருத்தவங்க உங்களை புகழ்ந்து பேசும்போது அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, அதுதான் உங்களுடைய விவேகம். இங்க சில பேருக்கு யார்கிட்டையும் பேச வேணாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முடிவு எடுத்துருவாங்க. இதுக்கு மேல என் வாழ்க்கையில நான் யார்கிட்டையும் பேசுறதா இல்லப்பா அப்படின்லாம் உட்கார்ந்துருப்பாங்க பாத்தீங்களா? அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுனதுனால வந்த வலியும் வேதனையும் தான் இதுக்கு மேல நான் யார்கிட்டயும் பேசவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றதுக்கு காரணங்க. இங்க காலம் எல்லாவற்றையுமே ஒரு நாள் அம்பலப்படுத்திடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இங்க போலியான விஷயங்களும் போலியான மனுஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க மனுஷங்களும் கொடையும் ஒண்ணுதாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மள தூக்கி நிறுத்துவாங்க. தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ஓரமா தூக்கி ஒதுக்கி வச்சிருவாங்க. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.